நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் இன்றைக்கி 91வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sangkarankovil டு rajapalaiyam செல்லக்கூடிய பாதையில் வந்து ஒரு மத்திய பகுதியில் வந்து மவுண்ட் சியோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பகுதி ஒன்று உள்ளதுங்க. அந்த அழகான பகுதி வந்து பார்ப்பதற்கு வந்து நல்ல கேரளா ஒன்ற அமைப்பு தாங்க இருந்து வருது. காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த சின்ன கிராமத்துலேருந்து ஒரு 100 150 வீடு தாங்க வசித்து வருது, குடும்பம் தாங்க வசித்து வருது. மேற்கொண்டு வந்து அங்கே வந்து வீடுகள் வந்து நல்லா கலக்கம் கலக்கமாக இடையில் வந்து நல்ல மரம் செடி கொடிகள்லாம் கொஞ்சம் அடர்த்தியாக காணப்படும். பார்ப்பதற்கு நல்ல சின்ன சின்ன குன்றுகள் மாதிரியும் அமைப்புகள்லாம் இருந்து வருதுங்க. ஒரு 2-3 மலைகள்லாம் இருந்து வருது. பார்ப்பதற்கு நல்ல கேரளா போன்ற அமைப்பு தாங்க இருந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோட்டை போன்ற ஒரு அமைப்பு ஒன்று உள்ளதுங்க. ஒரு பழங்கால பில்டிங்கு. அந்த பழங்கால பில்டிங்கில் வந்து பாதுகாப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-62 வயது நிறைந்த ஒரு பெரியவர் தாங்க பாதுகாப்பாக இருந்து வர்றார். அந்த ஒத்த நபர் தாங்க அந்த கோட்டையை அப்பைக்கப்ப வலம் வருவது வழக்கம். அவருக்குன்னு சொல்லி அந்த கோட்டையில் வந்து ஒரு அறை மட்டும் உள்ளதுங்க. பெரும்பாலும் அந்த அறையை விட்டு மற்ற அறைகளுக்குள்ளே அவர் வந்து பெரும்பாலும் போக மாட்டார். ஆனால் கோட்டையை சுற்றி சுற்றி அப்பைக்கப்ப பாதுகாப்பு கொடுத்து வருவது வழக்கமாக இருந்து வருது. இவரும் வந்து ஆங்கிலேயர்களின் வழித்தோன்றல்கள் மாதிரி தாங்க கருதப்பட்டு வருது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்போடு இருக்கக்கூடிய அந்த பழங்கால அந்த கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்குள்ளே வந்து விளையாட்டாக சுப்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாலிபர் வந்து 2017 அந்த காலகட்டத்தில் உள்ளே போயிட்டு படாத பாடுபட்டுட்டு வெளியில் வந்திருக்காருங்க. அவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தாங்க நாம் இன்னைக்கு வந்து 91வது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் வந்து நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கதைகளெல்லாம் கேட்பீங்க பார்ப்பீங்க அப்படின்னா மறக்காம நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொடர்ச்சியாக நமது சேனலில் வந்து இது போன்ற வந்து ஹாரர் அமானுஷ்யமான த்ரில்லிங் ஸ்டோரியை தாங்க பதிவிட்டுட்டு வரோம். மறக்காம நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தி மேலும் நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது மறக்க முடியாத அமானுஷ்யமான த்ரில்லிங் சம்பவங்கள் ஏதாவது நடந்திருந்தால் மறக்காமல் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த எண்ணிற்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் ஒரு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்கள். கட்டாயம் நமது raja ஸ்டோரியில் வந்து இது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நாம் இன்னைக்குள்ள சம்பவத்துக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல நண்பர்களே, இந்த சம்பவம் வந்து sangkarankovil டு rajapalaiyam செல்லக்கூடிய பகுதியில் வந்து ஒரு மத்திய பகுதியில் வந்து மவுண்ட் சியோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பகுதி ஒன்று உள்ளதுங்க. அந்த பகுதியில் தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. யாருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சுப்ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 23 வயது வாலிபருக்கு 2017 அந்த காலகட்டத்தில் தாங்க இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய நண்பர் பாலமுருகன் அப்படின்னு சொல்லி 2 பேர் தாங்க உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது தன்னால் போதும் போதும் நான் இப்போ சாங்க படாத பாடுபட்டு தாங்க வெளியில் வந்திருக்காரு. அதற்கப்புறம் பல சிக்கலில் வந்து அவங்க வந்து மாட்டியிருக்காங்க. அதற்கப்புறம் அதெல்லாம் சரியாக இருக்குதுங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல அந்த சுப்ராஸ் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த மவுண்ட் சியோன் அந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன கேங்காக ஃபார்ம் ஆகி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லாருமே கிராமத்து வாலிபர்கள், கிட்டத்தட்ட ஒரு 7-8 நபர்கள் வந்து இருந்து வராங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறது வழக்கம் அப்படின்னா, அந்த விடுமுறை நாட்களில் வந்து பெரும்பாலும் வந்து அந்த பகுதியில் உள்ள ஏரி குளங்கள் போய் குளிக்க போவது, மீன் பிடிக்க போவது, மேற்கொண்டு வந்து கிரிக்கெட் விளையாடுவதெல்லாம் வழக்கம். கிரிக்கெட் இவங்க எங்கே விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மவுண்ட் சியோன் பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு 100-200 மீட்டர் தள்ளி ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குதுங்க. அந்த கிரவுண்டில் தான் விளையாடுவது வழக்கம். அந்த கிரவுண்டுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளிங்க, அதற்கப்புறம் ஒரு சின்ன மலைமுகடு மாதிரி இருக்கும், ஏற்ற மாதிரி இருக்கும். அந்த ஏத்தத்துக்கிட்ட சுடுகாடெல்லாம் அமையப்பட்டிருக்குங்க, ஒரு கிறிஸ்டின் சுடுகாடு. அந்த சுடுகாடுக்கு அடுத்து தாங்க இந்த கொஞ்சம் ஒரு 100-150 மீட்டரில் தாங்க இந்த கோட்டை போன்ற அமைப்பு, இந்த பழங்கால பில்டிங் வந்து இருந்து வருதுங்க. ஆனால் இந்த பழங்கால பில்டிங்குள்ளே வந்து இவங்க இது வரைக்கும் போனதே கிடையாது. இவங்க சின்ன கிராமத்தில் இருந்து வந்தாலுமே இந்த கிராமத்துக்கு கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் இந்த கோட்டை போன்ற அமைப்பு இருந்தாலுமே வந்து இவங்க வந்து உள்ளே போனதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சின்ன வயசுலேருந்து இவங்க அப்பா அம்மா இந்த எல்லா இளைஞர்களோட பெற்றோர்களை எப்படி சொல்லி வளர்த்துருக்காங்கன்னா, அது ஒரு அபாயண்டான பில்டிங்கு, அந்த பில்டிங்கில் வந்து ஒரு பூச்சாண்டி இருக்கார், அவர் வந்து பிடிச்சிட்டு போயிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லியே பயமுறுத்தியே தான் வளர்த்துருக்காங்க. ஆனால் இவங்க இந்த கிரவுண்ட்லேருந்து விளையாடும் போது அந்த கோட்டையெல்லாம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அது வந்து கண்டும் காணாமல் தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு இதை பற்றி பெருசாக ஒன்றும் எண்ணங்கள் கிடையாது. ஆனால் வெளியூரை சார்ந்த ஒரு சில நபர்கள் வந்து அந்த கிரவுண்ட் வழியாக அங்கே போகிறது, அந்த சுடுகாட்டில் போய் தண்ணி அடிக்கிறது, மேற்கொண்டு வந்து அந்த கோட்டைக்குள்ளெல்லாம் அப்பைக்கப்போ போய் வெளியில் வருவது மாதிரியெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் இருந்தாலுமே வந்து இவங்க வந்து வாலிபர்களாக இருந்தாலும் வந்து இவங்களுக்கு சின்ன வயசு கதைகளெல்லாம் கேட்டு கேட்டு பயமாகி போச்சு. ஏன்னா உள்ளே இவங்க போனதில்லை. சரி, எவன் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து விளையாண்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்கும்போது தாங்க இந்த பாலமுருகனுக்கும் சுப்புராசுக்கும் ஒரு வினோத எண்ணம் வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க இந்த சரக்கு அடிக்கிற பழக்கமெல்லாம் இவங்களுக்கு யாருக்குமே கிடையாதுங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஊரை சுற்றுவாங்க, நல்லா விளையாடுவாங்க. இது போன்ற அமைப்பில் தாங்க இவங்க இருந்து வராங்க. அப்போ இந்த சுப்புராஜ் தான் என்ன பண்ணியிருக்காரு, பாலமுருகன்ட்ட வந்து கேட்டிருக்காரு, டே பாலமுருகா, ஒருக்காவது இதுக்குள்ளே நம்ம போயிட்டு வரணும்டா, நம்ம இங்கன கூடி தான் இருந்து வரோம், எவன் எவனோ எந்தெந்த ஊருக்காரனோ போயிட்டு வரான், ஆனால் நம்ம இது வரைக்கும் உள்ளே போனதே கிடையாதடா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அதில் வந்து பாலமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டே அவங்க கோட்டைக்குள்ளே போகலடா, கோட்டைக்கு சைடில் போய் உட்காந்து தண்ணி கிண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு சில இல்லீகல் மேட்டருக்காக போயிட்டு வராங்கடா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பேசி முடிச்சிருக்காங்க. அப்போ வந்து ஏன்னா மற்ற நபர்களை வந்து கூட்டா கண்டிப்பாக வரமாட்டாங்க, வீட்டில் சொல்லிடுவாங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆயிரும், அது எதுக்கு போட்டுக்கிட்டு. ஏன்னா இந்த ரெண்டு நபர்கள் தாங்க வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்து வராங்க. யார், சுப்ராசும் பாலமுருகனும் தாங்க ரொம்ப க்ளோஸாக இருந்து வராங்க. அப்போ சுப்ராஸ் தான் சொல்கிறாரு, டேய் மச்சான், நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து நாளைக்கு இதுக்குள்ளே நம்ம போகிறோம்டா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பேசி முடிச்சிருக்காங்க. வந்து பாலமுருகன் வேண்டாண்டா, எனக்கும் ஆர்வமாக இருக்குதானே, இருந்தாலும் வேண்டாண்டாங்கும் போது, டே ஒரு பட்டப்பகல் நேரத்தில் போவோம்டா, உள்ளே போயிட்டு வருவோம்டா, உள்ளே அந்த கோழி கிளியெல்லாம் வளர்க்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்டா, நம்ம என்ன பண்ணுவோம், கோழி கிளியெல்லாம் போய் அடிச்சுட்டு வந்துடுவோம், ஒரு 2 கோழியை தூக்கிட்டு வந்துடுவோம்டா, நம்ம தூக்கிட்டு வந்து நம்ம கறியெல்லாம் வச்சு சாப்பிட்லாம்டா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் வந்து பாலமுருகனுக்கு ஒரு ஆசை வந்துடுது.
என்ன காரணம் அப்படின்னா, பாலமுருகன் வந்து கொஞ்சம் கறிகறியெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவார். மேற்கொண்டு வந்து பாலமுருகன் இன்னொரு கேள்வி சுப்ராசை பார்த்து கேட்காரு, உள்ள கோழிலாம் வளர்க்குன்னு சொல்லி உனக்கு எப்படி தெரியும், உள்ள நின்று நீ போயிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டே ஒரு சில நபர்கள் வந்து பக்கத்தூரை சார்ந்த நபர்கள் வந்து அப்பைக்கப்போ உள்ளே போய் ஒரு சில கோழிகள் எல்லாம் திருடிட்டு வருவதை நானே கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் கண்ணாரே பார்த்துருக்கேன், கிரவுண்டில் விளையாடையில தூக்கிட்டு ஓடுவாங்க பார்த்துருக்கியா அப்படிங்கும்போது இவருக்கும் பாலமுருகனுக்கு ஆமாடா கையில் வந்துட்டு ஓடுவாங்க, அது என்னது கோழி தானா அப்படிங்கும்போது, ஆமாப்பா அந்த ஒரு நபருக்காக வந்து கோழி நாட்டுக்கோழியெல்லாம் வளர்த்து வராரு. அந்த பெரும்பாலும் வந்து அந்த பில்டிங் வந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வாட்ச்மேன் போல் உள்ள அந்த பெருசு வந்து கடைகளில் வாங்கி சாப்பிடுவதும் வழக்கம், அப்பைக்கப்ப சமைச்சு சாப்பிடுவது வழக்கம். அவருக்காக தான் அந்த கோழியெல்லாம் வளர்க்காங்க. பக்கத்தூரை சார்ந்த நபர்கள் வந்து இல்லீகலாக உள்ளே போய் சீட்டு விளையாடுறதா இருக்கட்டும், தண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும் வந்து அவரை பார்க்கும்போது ஓடிடுவாங்க. மேற்கொண்டு வந்து ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் உள்ளே ஈடுபடுவாங்க. அதுபோல் நேரங்களில் வந்து சின்ன சின்ன டைங்களில் வந்து இந்த மாதிரி கோழியெல்லாம் தூக்கிட்டு ஓடுறது வழக்கம். இதெல்லாம் இவங்க வந்து பார்த்துருக்கான். அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு கோழி ஆசை வந்துருச்சு. யாருக்கு? பாலமுருகன். ஏன்னா இவர் தான் விரும்பி சாப்பிடுவாரே பாலமுருகனும். ஏன்னா சுப்புராஜ் வந்து சொல்கிறாரு, டே நம்ம முயல் வேட்டைக்கு போயிருக்கோம், மீன் வேட்டைக்கு போயிருக்கோம், நம்ம ஒரு நாள் கோழி வேட்டைக்கு தான் போனால் என்னங்கும்போது பாலமுருகனுக்கும் ஒரு ஆசை வந்துடுது. சரி போயிடுவோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டமிட்டுட்டு அதுபடி உள்ளே போகலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இதே போல் தான் மறுநாள் வந்து நல்லா பசங்க எல்லாருமே விடிஞ்சதுக்கப்புறம் வந்து பசங்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. எங்கே கூப்பிட்றாங்க அப்படின்னா, டே வாங்கடா விளையாடலாம்டா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மீன் கீனு பிடிக்க போகண்டான்னு சொல்லி கூப்பிடும்போது வந்து இதை வந்து தட்டி கழிக்கிறாங்க. யார் தட்டி கழிக்கிறாங்கன்னா, இந்த பாலமுருகனும் சுப்புராசும் வந்து தட்டி கழித்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, இந்த அங்கே போகிறோம் அங்கே போகிறோன்னு சொல்லி சமாளித்து விட்டுட்டு மறுநாளைக்கு ஒரு மதிய வாக்கில் கிட்டத்தட்ட மணி ஒரு 1, 1:30 வாக்கில் தாங்க இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அவர் ஒன்று ரெஸ்ட் எடுப்பார், இல்லை சாப்பிட போயிடுவார் அந்த வாட்ச்மேன் போல் உள்ள நபர். அந்த கேப்பில் நம்ம உள்ளே ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து திட்டமிட்டுட்டு அது போல் பிளான் பண்ணி இவங்க வந்து 2 பேரும் உள்ளே போகலான்னு சொல்லி போகிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கோட்டைக்குள்ளே மொத மொத போனது இப்போ தான் போகிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அனுபவமும் கிடையாது. பாதை எங்கே இருக்குது என்னன்னு தெரியல. அப்படியே கோட்டையை சுற்றி சுற்றி அப்படியே வலம் வராங்க. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பாதை இருக்குது, ஆனால் அங்கே போய் அவர்கிட்ட சிக்கிக்கிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்தில் வந்து அப்படியே சுற்றி அப்படியே பார்க்குறாங்க. அந்த கோட்டைக்குள்ளே வந்து ஒரு சின்ன கேப் மாதிரி ஒன்று தெரியுதுங்க இவங்க கண்ணுக்கு. ரைட்டு, இந்த கேப் வழியாக உள்ள ரூம்குள்ளே போயிடலாம், இது வழியாகவே வெளியிலே வந்துடுவோன்னு சொல்லி இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. இவங்க 2 பேருமே அந்த ஒரு பட்டப்பகல் நேரத்தில் ஒரு 1, 1:30 மணிக்கு தாங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது வந்து முதல் அறைக்குள்ளே போயிட்டாங்க. ஒரு சின்ன சைடில் உள்ள ஒரு கேப் வழியாக, ஏன்னா பாழடைஞ்ச பில்டிங் இல்லையா, கொஞ்சம் கட்டுமானம்லாம் கொஞ்சம் உடஞ்சி போய் கிடக்குது, அதை கேப்பை பயன்படுத்தி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போய் முதல் அறையை வந்து இவங்க நுழையும் போது முதல் அறையை பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பயம். காரணம் என்னென்னா, பழங்கால பில்டிங்கு முத முத இந்த உள்ளே வந்திருக்காங்க. கும் இருட்டாக இருக்குதுங்க, லைட் வசதியே கிடையாதுங்க. பார்க்கும்போது மிரண்டு போயிட்டாங்க. டே உள்ளே போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி சுப்புராஜ் கேட்கும்போது பாலமுருகன், டே கோழி இருக்குன்ற வாடா கூட்டு போடா அப்படின்னு சொல்லி இப்போ சுப்புராசு தாங்க ரொம்ப, சுப்புராசை விட பாலமுருகன் ரொம்ப ஆர்வமாயிட்டார். சுப்புராசு சரி வா, நம்மளை விட ஆர்வமாக இருக்கான்னு சொல்லிட்டு வா மாப்பிள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெது மெதுவாக ஒவ்வொரு அறைக்குள்ளே போகிறாங்க. எந்த அறைக்குள்ளே போகிறாங்க, எந்த அறையில் வெளியில் வராங்கன்னே இவங்களுக்கே தெரியலை. ஒரு குத்து மதிப்பாக பிடிச்சி தாங்க போய்கிட்டு இருக்காங்க. கையில் வந்து செல்லு லைட்டெல்லாம் இருக்குதுங்க. செல்லு லைட்டை எடுத்து இவங்க, ஏன்னா 2017 அந்த காலகட்டத்தில் வந்து செல்லெல்லாம் இவங்க கையில் இருந்திருக்குதுங்க. அந்த செல்லு லைட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க.
உள்ளே போகும்போதே இவங்களுக்கு வந்து ஆங்காங்கே வந்து ஒரு மாதிரி சத்தமெல்லாம் கேட்டிருக்குதுங்க. காரணம் என்ன, கட்டா முடான்னு கேட்குது, ஏதோ யாரோ போட்டு உருட்டுற மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. ரெண்டு பேரும் பயந்தாலும் வந்து மனசை தேத்திக்கிறாங்க. ஏன்னா பழங்கால பில்டிங் உள்ள பூனைக்குன்னு ஏதாவது இருக்கும், ஏதாவது எலி கிளி உருட்டிக்கிட்டு இருக்கும் என்னத்தையாவது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து மனசை இவங்களே தேத்திக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போய்கிட்டே இருக்கும்போது வந்து ஒவ்வொரு அறையாக போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் மத்திய பகுதிக்கு போன மாதிரி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பில்டிங்லேயே மத்திய பகுதிக்கு போன மாதிரி போயிட்டாங்க. ரொம்ப நேரம் நடந்துட்டாங்க, உள்ளே 10 நிமிஷம் வரைக்கும் நடந்துட்டாங்க. மெதுவாக போயிட்டாங்க. அப்படி போன இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெண்மணியின் அலறல் சத்தம் மாதிரி கேட்குதுங்க. முணுகல் சத்தம் மாதிரி கேட்டு அது ஒரு மாதிரி முணுகல் சத்தம் மாதிரி இருக்குது. லேசாக அலற ஆரம்பிக்கும் போது வந்து ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்து அப்படியே விடவிடத்து போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் ஸ்டன்னாகி நின்றுட்டு அதுக்கப்புறம் தாங்க சுப்ரா சொல்கிறாரு, டேய் மச்சான் பயப்படாதடா, ஏற்கனவே இங்கே இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்கும் இல்லையா, அதில் ஏதோ ஒன்று அங்கே கூடிய ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கோடா, அந்த சத்தம் தான்டா இது, வேற மற்றபடி ஒன்றும் இல்லடான்னு சொல்லும்போது வந்து உடனே பாலமுருகன் சரி அப்படியா, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக போகிறாங்க. ஒவ்வொரு அறையாக போய்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த அலறல் சத்தம் கொஞ்சம் அதிகமாகும்போது இவங்க மிரண்டு போயிட்டாங்க. மிரண்டு போய் நின்றுக்கிட்டு அப்படியே உத்து முத்து சுற்றி முற்றி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து ஏதோ கட்டை உருளுத மாதிரி, ஏதோ டம்மு டம்முன்னு ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி, ஒரு நபர் வந்து நடந்து வர்ற மாதிரி, இப்படியெல்லாம் வித்தியாசமான இதெல்லாம் கேட்குது. இவங்களுக்குள்ள ஒரு அச்சம் பயமாகி போச்சு. என்னடா இது, நம்ம இதுக்கு மேலே அங்கே கூடி நின்றுட்டு இருந்தா கதைக்கா டே போயிருமாடா அப்படிங்கும்போது, ஏன்னா யார் யாரும் என்னென்னவோ சொன்னாங்க. சின்ன வயசில் அப்பா அம்மா சொன்ன கதெல்லாம் உண்மைதான் போலாடா, இங்கே ஏதோ இருக்குது போலாடா அப்படின்னு சொல்லும்போது, டே பூச்சாண்டி கதை தான்டா சொன்னாங்க, பேய் கதையாக சொன்னாங்க, வாடா மூடிட்டு வாடான்னு சொல்லி இவங்களுக்குள்ளே வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஒருத்தர் வெளியில் போகணுங்காரு, ஒருத்தர் உள்ள. ஏன்னா பாலமுருகன் வந்து பதற ஆரம்பிச்சிட்டாரு. சுப்புராசு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, டேய் உள்ளே போவேண்டா வாடா ஒன்றும் ஆகாதடான்னு சொல்லி சமாளித்து ஒரு வழி அப்படியே அப்படியே ஒவ்வொரு அறையாக போய்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு நபர் அங்கே வந்து நிற்பது போல தெரிஞ்சிருக்கு. இவங்க இதை பார்த்தது மிரண்டு போயிட்டாங்க. நல்லா ஆள் ஹைட்டான நபருங்க. அந்த இருள் சூழ்ந்த அந்த ரூம் அறைக்குள்ளே வந்து இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து இன்னொரு நபர் இருப்பது போல தெரிஞ்ச உடனேயும், டேய் அந்த வாட்ச்மேன் வந்து வந்திருப்பார் வாடா அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கத்தை தேடி அப்படியே மெது மெதுவாக அப்படியே நகர்ந்து போகிறாங்க. அந்த நபர் அங்கேயே நிற்பது போலயே தெரிஞ்சிருக்குது. இது ஒருவேளை இதைத்தான் இவங்க இவராத்தான் இருக்கும், வாட்ச்மேனாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வேகமாக அப்படியே இடது பக்கத்தை நோக்கி அப்படியே ரூம் ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் அப்படியே போகும்போது வந்து இவங்க வந்து எங்கே வந்துடுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் வெளிச்சம் வானவெளி மாதிரி தெரியுதுங்க. அந்த பகுதியை நோக்கி வந்துடுறாங்க. டேய் வெளிச்சம் தெரியுது வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை நோக்கி வந்து ஒரு 5 நிமிஷம் அங்கேயே நிற்கிறாங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஆனால் உள்ள அறைக்குள்ளே வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆங்காங்கே சத்தம் கேட்கு. இதெல்லாம் கேட்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் பயம். காரணம் என்னென்னா, எந்த பாதையில் ஓடுறது, எப்படி வெளியேறது இவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியலை. ஒரு ஆசைப்பட்டு உள்ளே வந்துட்டாங்க. இங்கே கோழியையும் பார்க்க முடியலை. மேற்கொண்டு வந்து என்னென்னவோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நபரெல்லாம் உள்ளே தெரியுதாரு, அவர் வாட்ச்மேனாக தான் இருக்கும், கையில் சிக்குன்னு அரை உறுதல். இங்கே நம்ம யார்கிட்ட தான் சிக்கு, எங்கேயாவது போயிட வேண்டியதான், இடத்த முத காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு, சரி நம்ம இந்த திசையை நோக்கி தான் வந்தோம், இப்போ இந்த திசையை நோக்கி போவோம், அதாவது கிழக்காமே வந்துட்டோம்ல, இப்போ நம்ம வந்து மெயின் பாதையை நோக்கி ஓடிடுவோம். ஏன்னா வெளிச்சம் அங்கே தான் நல்லா தெரியும். சின்ன இம்பல் வழியாலாம் வெளிச்சம் தெரியாது. நம்ம சின்ன இம்பல் வழியாக கேப் வழியாக தான் வந்தோம். இப்போ மெயின் பாதையை நோக்கி ஓடிடுவோம், கழுத அந்த பெருசு கையில் சிக்காமல் ஓடியே போயிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்துட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அப்படியே போகும்போது வந்து ஒரு பெரிய அறை மாதிரி ஒரு அறைக்குள்ளே முத போகிறாங்க. சின்ன வெளிச்சம் கொஞ்சம் தெரியுதுங்க.
அந்த வெளிச்சத்தை நோக்கியே போகும்போது ஒரு அறைக்குள்ளே போகும்போது ஒரு கயறு ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த கயரை வந்து முதல்ல பார்ப்பது வந்து பாலமுருகன் தான். இது என்னடா இங்கன போய் கயத்தை போட்டு தொங்க விட்டுருக்காங்க பாரு, இது எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா பார்ப்பதற்கு வந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் இருக்குங்க. இந்த தூக்கு மாட்டுவதற்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அது போன்ற ஒரு அமைப்போட தான் ஒரு கயர் ஒன்று ஒரு உத்திரத்திலிருந்து தொங்கிக்கிட்டு இருக்குதுங்க. இதை தற்செயல என்னடா கயருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சுப்ராஸ் பார்க்கும்போது அரண்டு விட்டார். காரணம் என்னென்னா, சுப்ராஸ் கண்களுக்கு அதில் ஒரு பெண்மணி வந்து தொங்குவது போல, நாக்கெல்லாம் வெளியில தள்ளி இருப்பது போல, கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கினது போல அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அலறி இருக்காரு. அலறின உடனே கொஞ்சம் சத்தமாக அலறிட்டார். உடனே அங்கேருந்து ஒரு சத்தம் வருது. இவர் சத்தமாக அலறின உடனே இங்கே பாலமுருகன் மிரண்டு போயிட்டாரு. சுப்புராசு அலறிக்கிட்டே வாடா வாடா அப்படிங்கும்போது வந்து வெளியில இருந்து ஒரு சத்தம் வருது. யாராதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினோதமான சத்தம் வெளியில இருந்தும் வருது. இங்கே உள்ள இருந்தும் வந்து அழுகுரல் சத்தம்லாம் கொஞ்சம் அதிகமாகுது. ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு முனகல் சத்தம் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகுது. இப்போ அந்த பெண்மணியின் உடல் வந்து தொங்குவது போல வந்து சுப்புராசுக்கு மட்டும் தானே தெரியுது. பாலமுருகன் என்னடா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அங்கே பாரு அங்கே பாருடா, அங்கேருந்து போயிடுவோண்டா போயிடுவோண்டா அப்படிங்கும்போது, டேய் வெளியில் என்னென்னவோ சத்தம் கேட்குதுடா, உள்ளேயும் சத்தம் கேட்குதுடா, எங்கே போனே தெரியலையேடா, பாதையே தெரியலடான்னு சொல்லி அரண்டு போய் ரெண்டு பேரும் துடிச்சிக்கிட்டு நிற்காங்க. இங்கே வந்து உத்திரத்தை மறுபடி வந்து அப்படியே கண்ணை அப்படியே அரைக்கண்ணுட்டு அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. இப்போ வந்து சுப்ராசின் கண்களுக்கு அந்த பெண்ணின் உருவம் தெரியலைங்க. தூக்கு மாட்டி தொங்குறது போல மிரண்டு போயிட்டுட்டே இங்கே நிற்கவே வேண்டாம்டா, என்ன ஆனாலும் பரவாயில்லடா, வாடா மெயின் பாதையை நோக்கி போயிடுவோம்டா, அந்த பெருசுட்ட அடி வாங்கினாலும் பரவாயில்ல வாடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு மனதாக வந்து வெளியேறலாம்னு சொல்லிட்டு வெளியேறாங்க. அப்படி வெளியேறும்போது வந்து ஓடி தான் போகிறாங்க. ஓடி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு போகும்போது வந்து திடீர்னு குறுக்க வந்து குப்புன்னு ஒரு உருவம் வந்து கிராஸ் பண்ண மாதிரி, ஒரு கரையர்னு ஒரு உருவம் கிராஸ் பண்ண மாதிரி ரெண்டு பேருமே கண் கூட பார்த்துருக்காங்க. மிரண்டு போயிட்டாங்க. அதிர்ச்சியாகி அப்படியே நின்றுட்டாங்க, ஸ்டன்னாக நின்றுட்டாங்க. என்னடா இது, இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு போய்கிட்டு இருக்கு, இப்போ நம்ம எங்கே தாண்டா போக அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறி குப்பாடு போடுறாங்க. குப்பாடு போடும்போது வந்து வெளியிலேருந்து கொஞ்சம் அந்த வாட்ச்மேன் நபர் வருவது போல சத்தம் கேட்குது. காரணம் என்னென்னா, கம்பை வச்சு தட்டிட்டு யாரு யார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க பேசுவாங்க. அப்படி வித்தியாசமாக பேசிட்டு வருவது போல தெரிஞ்சிருக்கு. ஐயையோ போ மாட்டணும்டா, இப்போ இங்கிட்டு போனால் ஆன்மா மாதிரி தெரியுது, பேய் மாதிரி தெரியுது, நம்ம போயிட்ட மாட்டவா இவர்கிட்ட மாட்டவா, இவர்கிட்ட மாட்டினாலாவது ரெண்டு அடியோட போயிரும், போயிட்ட மாட்டோம்னா உயிரே போயிரும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உடனடியாக வந்து கத்தி அதே இடத்துல நின்று கத்துறாங்க. கத்துறாங்கன்னா தாத்தா தாத்தா வாங்க தாத்தா வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு இவர் வந்து வெளியில் வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சத்தம் மாதிரி கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே பதறிக்கிட்டே வந்து அந்த தாத்தாவின் குரலை கேட்டுக்கிட்டு, அந்த வாட்ச்மேன் போல் அந்த பெரியவரின் குரலை கேட்டுக்கிட்டு அப்படியே போகிறாங்க. போகும்போது ஒரு வழியாக வெளிச்சத்தை நோக்கி அப்படியே போகிறாங்க. இவங்க போகிற வாதெல்லாம் அந்த குரல் எழுப்பிக்கிட்டே இருக்காரு. வா வா அப்படின்னு ஒரு குரல் எழுப்புறாரு. இங்கேருந்து இவங்களும் சத்தம் போட்டுக்கிட்டே தான் போகிறாங்க. அந்த குரலை பிடிச்சே போகும்போது வந்து அப்படியே வெளிச்சத்தை நோக்கி கூட்டு போது கொஞ்சம் வெளியில் வாசலுக்கிட்ட போயிட்டாங்க. போன உடனே அந்த பெருசு வந்து பல்ல கடிச்சிட்டு நிற்காரு. ஆள் நல்லா 6 அடி உயரத்துக்கு இருக்காரு, நல்லா போல்டாக இருக்காரு. அப்படியே பல்ல கடிச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வித்தியாசமாக சொல்கிறாரு. தெரியாமல் வந்துட்டு எங்களை மன்னிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கும்பிடுறாங்க. என்ன பயம், ஏன்னா நடு வாசலில் நிற்கிறாரு, எங்கிட்டும் போக முடியாது, அடிச்சிருவாருங்கிற ஒரு பயத்தில் உடனே ஒரு அடி சப்புன்னு முதுகில் ரெண்டு பேருக்கு அடிச்சுட்டு இங்கே வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாரு. விரட்டி விட்டு தப்பிச்சம் பிழைச்சம்னு சொல்லி வேக வேகமாக ஓடியான்ட்டாங்க. ரெண்டு பேரும் ஓடியாந்து ஒரு வழியாக வெளியில் வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும் போனது என்னவோ கோழி பிடிக்கத்தாங்க. ஆனால் இவங்க 2 பேரையும் வாட்ச்மேன் பிடிச்சிட்டாரு. பிடிச்சி 2 அடி அடிச்சிட்டாரு. வெளியில் சொன்னால் அசிங்கம், கேள்வி பண்ணி சிரிச்சு போடுவாங்க. வாட்ச்மேன் அந்த பெருசுட்டு அடி வாங்கிட்டோம்னு சொன்னாலும் வீட்டில் சொன்னாலும் வந்து பிரச்சனை யாரும் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக வந்து அந்த கோட்டையிலிருந்து வெளியேறி அந்த சுடுகாட்டு வழியாக தாங்க இவங்க வராங்க. சுடுகாட்டு வழியாக கிரௌண்டு கிட்ட வரும்போது பசங்கள்லாம் அந்த கிரௌண்டில் விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்கடா விட்டு வரீங்க அப்படிங்கும்போது, இல்லைடா சும்மா அப்படியே லாத்தில் அப்படியே வாக்கிங் மாதிரி அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் அன்றைய மாலையெல்லாம் முடிஞ்சு அப்படியே அன்று இரவு வருது. வீட்டில் வந்து 2 பேரும் சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க வீட்டில் அவங்கவுங்க தூங்குறாங்க. தூங்கும்போது இந்த சுப்ராஸ் நல்லா பாலமுருகன் நிம்மதியாக தூங்கிட்டார். ஒரு பயத்தோடயே அப்படியே நினச்சிக்கிட்டே தூங்கினாலும் தூங்கிட்டார். ஆனால் சுப்ராஸுக்கு வந்து இங்கே வந்து தூக்கமே வரல. காரணம் என்னென்னா, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வந்து யாரோ இத்தனைக்கும் வந்து இவங்க வீடு வந்து சின்ன சின்ன அறையாக ஒரு 2-3 அறை இருக்குது. ஆனால் இவருக்கு வந்து ஒரு தனி அறை தாங்க. யாருக்கு சுப்புராசுக்கு தனியாக தான் படுக்கிறாரு. இவருக்கு வந்து சத்தம் யாரோ காதுக்குள்ளே வந்து பெண்மணி அழுகிற மாதிரியெல்லாம் சத்தம் கேட்குது. மேற்கொண்டு வந்து ஏதோ கடமுடன் உருட்டிக்கிட்டு இருக்க மாதிரியெல்லாம் சத்தம் கேட்குது. வீட்டுக்கு வெளியில் நின்று ஏதோ வா வான்னு கூப்பிட்ற மாதிரியெல்லாம் வந்து இவருக்கு வந்து மனசுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிருது. உடனே கத்தி கூப்பாடு விட்டு எந்திரிச்சிடறாரு. எந்திரிக்கும் போது அவங்க பெற்றோர்கள் என்னடா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுப்புராசை வந்து சமாதானப்படுத்தும் போது வந்து சுப்புராஸ் வந்து என்னென்னவோ புலம்புறாரு. உடனே தட்டி கொடுத்துட்டு அப்படியே அன்னைக்கு நைட்டு தூங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ஏன்னா எங்கேயோ போயிருக்கான்னு மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் செய்வதை பார்க்கும்போது வினோதமாக இருக்குது, கண்ணை முழிக்கவே இல்லை, கண்ணை மூடிக்கிட்டு என்னென்னவோ பேசுகிறாரு. இதை பார்க்கும்போது இவங்க ஏன்னா கிராமத்து நபர்கள் இல்லையா, பதறிட்டாங்க, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி காலையில் கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி கொடுத்து தூங்க வச்சிட்டாங்க. விடிய காலையில் எந்திரிக்கவே முடியலைங்க யாரால சுப்புராசால. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டோன்னா கடும் காய்ச்சல் வந்து தன்னால் வாட்டி விதைச்சிருக்கு, மேலுகள்லாம் அனலாக கொதிச்சிருக்கு. இதை பார்க்கும்போது வந்து மிரண்டு விட்டாங்க. யாரு? சுப்ராசின் குடும்பத்தினர்கள். காரணம் என்னன்னா எந்திரிக்க கூட முடியலை, நடக்கவே முடியலை, தூக்கிட்டு தான் போகிற மாதிரி தான் இருக்குதுங்க. ஒரு வழியாக அணைச்சி பிறக்கி வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து யாரா சுப்ராஸ் வந்து மருத்துவமனைக்கு கூட்டு போகும்போது வந்து எதிர்க்க வந்து இந்த வாட்ச்மேன் வந்து வந்துடுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வாட்ச்மேன் வந்து அந்த கோட்டையிலேருந்து இந்த நபர்கள் யாராக இருக்கும்னு சொல்லி அப்படியே விசாரிச்சுக்கிட்டே அப்படியே வரும்போது வந்து ஏன்னா பெரும்பாலும் இந்த நபர் வந்து ஊருக்குள்ளே வரமாட்டார், ஊருக்கு அவுட்டர்லேயே போவார், கடை தெருவில் வச்சு தான் பார்ப்பாங்க எல்லாருமே. ஊருக்குள்ளே அவர் வந்து இந்த வாட்ச்மேன் அப்படியே வரும்போது இந்த சுப்ராஸை அணைச்சி தூக்கிட்டு போகிறத பார்த்த உடனே சுப்ராசுடைய பெற்றோர்கள்ட்ட வந்து யார் சொல்லிடுறாரு, இந்த வாட்ச்மேன் போல உள்ள அந்த ஆங்கிலேயர் வழித்தோன்றல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெருசு வந்து சொல்லிடுது, அறகுற தமிழோட வந்து சொல்லிட்டு போயிடுது. காரணம் என்னென்னா இந்த மாதிரி வந்தாங்க எச்சரிக்கை பண்ணி வச்சுக்கோங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்லிட்டு போன உடனேயுமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க பெற்றோர்கள், புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போதைக்கு வர கூட்டுக்கு நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டாம், கண்டிப்பாக கோயிலுக்கு தான் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரை உடனடியாக வந்து சுப்புராசை வந்து கோயிலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. எந்த கோயிலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா, அவங்க ஊருக்கு கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் உள்ள, அதாவது மெயின் பாதையில் தாங்க, ஒரு அவுட்டர் பகுதியில் உள்ள ஒரு வண்டி மாகாளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காளிதேவியின் அவதாரம் புரிஞ்ச ஒரு கோயிலுக்கு வந்து கூட்டு போகிறாங்க. நல்லா துடியான சாமிங்க, நல்ல முறையில் வந்து அபிஷேகம் எல்லாமே நடந்து நல்ல கோயிலில் வந்து நல்லா விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு தூக்கிட்டு போயிட்டோம்னா என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக சுப்புராசை வந்து அங்கே வந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்போது அட்டம் பிடிக்கிறார், வரவே மாட்டேங்கிறார். அவ்வளோ நேரம் ஆஸ்பத்திரி விட்டு போகலான்னு சொல்லும்போது அமைதியாக வந்த நபர் வந்து துள்ளிக்கிட்டு தான் வராருங்க. யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. காரணம் என்னென்னா இப்போ சொந்தக்காரர்களின் உதவியோட தாங்க வந்து சுப்புராசின் பெற்றோர்கள், ஏன்னா இவங்களால் ஒத்தையில சமாளிக்க முடியல, உதவியோட தான் போய் அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு போய் விடும்போது வந்து பூசாரிக்கு எல்லா தகவலையும் சொன்னதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வரமாட்டான்னு அட்டம் பிடிச்ச நபர் அந்த வண்டி மகாளியம்மன் கோயிலில் உள்ள திருநீரை எடுத்துகிட்டு வந்து உடனடியாக போட்டு வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போடும்போது அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே கம்முன்னு வந்துச்சு. ஒரு வழியாக உள்ளே கொண்டு போய் அந்த சுப்ராசை உட்கார வச்சு ஒரு சில பூஜைகளெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தாங்க தெரிய வந்திருக்குது. அதாவது அந்த பழங்கால பில்டிங் வந்து ரொம்ப நாளாக வந்து கிடப்பில் போட்டதில் வந்து அபாயிண்டனாக இருந்திருக்குல்ல. அங்கே வந்து பக்கத்தில் ஏற்கனவே வந்து சுடுகாடு வேறு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதனால் வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஆன்மாக்கள் ஆத்மாக்கள் எல்லாமே வந்து அங்கே வந்து தஞ்சம் புகுந்துருச்சு, அடைக்கலம் புகுந்துருச்சு. அந்த கோட்டை வந்து முதல்ல நல்லா தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பராமரிப்பே இல்லாமல் போட்ட காரணத்தினால வந்து அந்த கோட்டைக்குள்ளே வந்து என்னென்னவோ வந்து புகுந்து உள்ளே வந்து இருந்திருக்குதுங்க. இவங்க போன நேரத்துக்கு வந்து இளைஞர்கள் இல்லையா, இதில் வந்து சுப்ராசை வந்து பயமுறுத்தி ஒரு பெண்மணி தூக்குல தொங்குன மாதிரி இருந்திருக்குல்ல. அதெல்லாம் வந்து எங்கேயோ வெளியில் இறந்து போன பெண்மணி தான் அந்த பகுதியில் வந்து அடக்கம் செஞ்சதில் வந்து இந்த பகுதியில் வந்து ஆன்மாக்களின் குடியிருப்பு மாதிரி அந்த கோட்டை வந்து ஆயிடுச்சுங்க. கடைசி அந்த கோட்டையில் வந்து சுப்ராசை பயமுறுத்தி சுப்ராசை ஆக்கிரமிப்பு பண்ணது அந்த பெண்ணின் ஆன்மாதாங்க. இதெல்லாம் தெரிந்து கொண்ட அந்த கோயில் பூசாரி வந்து உடனடியாக வந்து அந்த சுப்புராசின் உடலை விட்டு போகிற மாதிரி வந்து கட்டளை இட்டிருக்காருங்க. ஆனால் போகவே மாட்டோம்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருக்குதுங்க. காரணம் என்னென்னா, இவங்க தான் என்னை தேடி வந்தாங்க, நான் ஒன்றும் இவங்களை தேடி போகலை, என்னை வந்து தொந்தரவு பண்ணாங்க, அமைதியாக அந்த அறையில் இருந்த என்னை தொந்தரவு பண்ணதுனால தான் இவங்களை பிடிச்சேன், இந்த பையனை விட்டு போக மாட்டோம்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருக்குங்க அந்த பெண்ணின் ஆன்மா. உடனடியாக வந்து அந்த கோயில் பூசாரி மாகாளியம்மனின் அருளோட வந்து பல பூஜைகள் செஞ்சு ஒரு வழியாக அந்த ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்தி பயமுறுத்தி அனுப்பி வச்சுருக்காங்க. யாருக்கு இந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கட்டுப்படுத்தி அனுப்பி வச்சதுக்கப்புறம் அந்த ஆன்மா அவங்கள விட்டு போயிருக்குதுங்க, சுப்புராசை விட்டு. அதற்கப்புறம் வந்து சுப்புராஸ் வந்து நார்மல் நிலைக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சாங்க. அப்பைக்கப்போ வந்து மிரண்டு மிரண்டு தான் முழிச்சுக்கிட்டே இருந்திருக்காருங்க. தூக்கமே வர்றது கிடையாதாங்க. ஏன்னா இன்னமும் வந்து இப்பயும் அதை நினைக்கும் போதெல்லாம் பயம் இருக்கும்னு தாங்க சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த பட்டப்பகல் வேலையில் வந்து அந்த கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்குள்ளே போய் இருட்டு வேலையில், ஏன்னா இருள் சூழ்ந்து இருக்குதுங்க. என்னென்னவோ இவங்க பார்த்துருக்காங்க. கண்ணு முன்னாடி பல சத்தங்கள், அமானுஷமான சத்தங்கள்லாம் இன்னமும் காதில் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இதை நினைக்கும் போதெல்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்பயும் சொல்லியிருக்காங்க. மேலும் நண்பர்களே, நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த 2 நண்பர்களுக்கும் ஒரு நண்பர் சம்பத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த சம்பத் வந்து இந்த சுப்புராசுக்கும் பாலமுருகனுக்கும் நண்பருங்க. அவர் நமது சப்ஸ்கிரைபரும் கூடங்க. அந்த சம்பத்துக்கு ஒரு பெரிய நன்றியை நம்ம சொல்லிக் கொடுவாங்க. மேற்கொண்டு வந்து நண்பர்களே, இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க. இந்த சம்பவத்தை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்க. மேலும் வந்து நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இது போன்ற ஏதாவது மறக்க முடியாத அமானுஷ்யமான சில சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய raja story அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணிற்கு வந்து வாட்ஸ்அப் மூலம் ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. மேலும் நமது சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிற நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.